ஓம் நமோ நாராயணாய ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நம. ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனி. லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதமுனயே மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆருயிர் அன்னையும் நீயே, அருமை தந்தையும் நீயே, உறவும் சுற்றமும் நீயே, உதவிடும் நண்பனும் நீயே, கற்கும் கல்வியும் நீயே, சேர்க்கும் செல்வமும் நீயே, அனைத்தும் ஆன எந்தன் ஆதிதேவனும் நீயே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மனே நம. நீலாதுங்கஸ்தனகிரி தடி சுத்தம் உத்போத்யம் கிருஷ்ணம் பாராத்யம் சம்ஸ்ருதி சதசிர சித்தமத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் சுரஜி நிகழிதம் யா பலத்து கிருப்த புந்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். வேலூர் மாநகரத்தினுடைய இந்த வேலப்பாடி பகுதியில் அமைந்திருக்கின்ற வரதராஜ பெருமானுடைய திருக்கோயிலில் மார்கழி மாதத்தினுடைய நான்காம் நாளான இன்றைக்கு நாம் சூடிக் கொடுத்த சுடற்கொடி என்றும் தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் என்றும் ஆழ்வார் பெருமக்களாலே பாராட்டப்படுகின்ற ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையினுடைய திருப்பாவையினுடைய நான்காம் பாசுரத்தை இன்றைக்கு சேவித்து மகிழப் போகிறோம். நேற்றைக்கு மூன்றாம் நாள் பாசுரத்திலே நாம் எல்லாரும் அந்த ஓங்கி அல உலகளந்த உத்தமனான பகவானுடைய பெயரை பாடி அந்த பாவை நோன்பை செய்தோமானால் நிச்சயமாக நமது கோகுலத்திலே மாதம் மும்மாறி பெய்யும், எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழலாம் என்று சொல்லி அந்த ஆண்டாள் தலை கட்டி கொண்டு சென்ற கோபிகா ஸ்திரீகள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து முடிவு செய்தார்கள். ஆக எந்த விரதத்தை மேற்கொண்டாலும் முதலிலே செய்யப்பட வேண்டியது என்ன? நீராட்டம், நீராடுதல். ஏனென்றால் மனிதனுக்கு இரண்டு வகையான தூய்மைகள் கண்டிப்பாக வேண்டும். ஒன்று புற தூய்மை, மற்றொன்று அகத்தூய்மை. புற தூய்மை என்பது அந்த நீராலே தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வதனாலே கிடைக்கும். அகத்தூய்மை என்பது உண்மையே பேசிக்கொண்டு தர்மத்தின் வழியே நடக்கின்ற பொழுது அந்த அகத் தூய்மையானது கிடைக்கும். ஆக அந்த அகத்தூய்மை புற தூய்மை என்ற இரண்டையும் மேற்கொண்ட பிறகு எந்த ஒரு விரதத்தையும் நாம் செய்வோமானால் நிச்சயமாக அந்த விரதத்திற்கு என்று நோன்பிற்கென்று நல்ல பலாபலன்கள் நமக்கு கிடைக்கும். அதைத்தான் அந்த மூன்றாவது பாசுரத்திலே குறிப்பிட்டார்கள். பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி என்று இரண்டாவது பாசுரத்திலே அவர்கள் சங்கல்பம் எடுத்துக்கொண்டார்கள். மூன்றாவது பாசுரத்திலே அதே போன்ற அந்த ஓங்கி உலகளந்த பெருமானாகிய அவனுடைய பெயரை பாடி நாம் இந்த நோன்பை செய்தால் நமக்கு எல்லா நன்மைகளும் சித்திக்கும், கிடைக்கும் என்று சொன்னார்கள். ஆகையினாலே இந்த பெண்கள் மிகவும் திடநிஷ்டை உடையவர்கள். திடநிஷ்டைனா நல்ல நினைத்ததை சாதித்துக் கொள்ளுகின்ற அந்த மனோதிடம். தாங்கள் என்ன நினைக்கின்றார்களோ அதை சாதித்துக் கொள்ள வேண்டும், அதை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர்கள். ஆகையினால் அவர்கள் என்ன செய்தார்கள்? நேற்றைய பாசுரத்திலே மழை வேண்டும் என்று கேட்டார்கள். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று அந்த மூன்றாவது பாசுரத்திலே முடித்தார்கள். ஆக இவர்கள் நீராடி நோன்பினை மேற்கொள்வதற்காக நீர் வேண்டுமானால் அந்த மழையை பெய்விக்கின்ற கடவுள் யார்? வருண பகவான். அந்த வருட வருட பக வருண பகவானைத்தான் பர்ஜன்யன் என்று வடமொழியிலே அழைப்பார்கள். அந்த வருண பகவான் இந்த பெண்களை பார்க்கிறார். பார்த்து இவர்கள் எப்படியாகிலும் தங்களுடைய அந்த நோன்பை செய்து முடிப்பார்கள். ஆகையினாலே அவர்கள் நீராடுவதற்கு வேண்டிய மழையை நாம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இவர்களுக்கு நாம முன்வந்து மழை பெய்வித்தால் இவர்கள் நம்மை பற்றி கிருஷ்ணனிடத்திலே நல்லபடியாக எடுத்துச் சொல்வார்கள். ஏற்கனவே வருண பகவானுக்கும் அங்க கிருஷ்ண பெருமானுக்கும் ஒரு மன கசப்பு உண்டு. எதனாலே? அந்த இந்திரன் என்ன செய்தான்? தனக்கு கொடுக்கப்பட வேண்டிய முதல் மரியாதை கொடுக்கப்படாததனாலே கோகுலத்தின் மீது ஏழு நாட்கள் கல்மழையை பெய்வித்தான். இல்லையா? தெரியுமில்ல அந்த கதை. அப்படி கல்மழையை பெய்வித்த பொழுது மிகுதியான வெள்ளம், இப்ப நம்ம தென் மாவட்டங்களிலே பெருக்கெடுத்து ஓடுது, அந்த மாதிரி வெள்ளம் வந்ததனாலே அந்த ஆயர்பாடியிலே இருந்தவர்கள் எல்லாம் பயந்து போனார்கள். நமக்கு என்னாகுமோ, நாம் வெள்ளத்திலே அடித்து செல்லப்பட்டு விடுவோம், ஆகையினாலே அந்த கிருஷ்ணன் நம்மை காப்பாற்றுவானோ இல்லையோ என்று அவர்கள் சந்தேகப்பட்டு கொண்டிருந்த பொழுது கிருஷ்ணன் வந்தார். அந்த கோவர்த்தனத்திலே, அந்த கோவர்த்தன கிரி, கோவர்த்தன மலை, அந்த கோவர்த்தன மலையை எடுத்து தன்னுடைய இடதுகள் இடது கை சுண்டு விரலாலே அதை அப்படியே தாங்கி பிடித்தார். அது அப்படியே குடையாக இருந்து கொண்டு யாருக்கும் எந்த விதமான சிறு துன்பமும் நேராவ நேராதவாறு ஏற்படாதவாறு பாதுகாத்து விட்டார். யாரு? கிருஷ்ணன்.
ஆக இந்திரன் தான் வந்து நீ அப்படிப்பட்ட மழையை பெய்விக்கணும்னு சொல்லி அந்த வருண பகவானுக்கு கட்டளை போட்டான். ஆனால் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த சதி செயல் யாராலே முடிக்க முறியடிக்கப்பட்டது? கிருஷ்ணராலே முறியடிக்கப்பட்டு விட்டது. ஆகையினாலே பயந்து போனான் இந்திரன். கிருஷ்ணனிடத்திலே ஓடோடி வந்து தன்னை மன்னிக்குமாறு கேட்க, அதற்கு பிறகு அந்த இந்திரன் தான் கிருஷ்ணருக்கு நீ கோவிந்தன் என்ற அந்த பட்டப்பெயரை கொடுத்து விட்டு சென்றார். ஆகையினாலே முன்னால் இந்திரனாலே நமக்கு ஏற்பட்ட அந்த களங்கத்தை போக்க வேண்டுமானால் இப்ப நாமாகவே முன்வந்து இந்த கோபிகா ஸ்திரீகளுக்கு அவர்கள் கேட்கின்றவாறு நல்ல மழை மழையை பெய்வித்தால் நமக்கு நல்ல பெயர் கிடைக்கும் என்று சொல்லி அந்த வருண பகவான் என்ன செய்தான்? இந்த கோபிகா ஸ்திரீகள் முன்னாலே வந்து நின்றான். வந்து நின்று, கோபிகைகளே, உங்களுக்கு என்ன வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, அதற்கு அவர்கள், வருண பகவானே, நீ மிகுதியாக மழை பெய்விக்க வேண்டும், உனக்காக என்று எதையும் மறைத்து வைத்துக் கொள்ளாமல் உன்னால் எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் என்ன செய்ய வேண்டும், மழை பெய்விக்க வேண்டும், அதுதான் நாங்கள் உன்னிடத்திலே கேட்பது என்று அவர்கள் அந்த வருண பகவானிடத்திலே கேட்கிறார்கள். அதைத்தான் இன்றைய இந்த ஆழி மழைக்கண்ணா என்ற இன்றைய நாள் பாசுரம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. ஆகையினால் அவர்கள் என்ன கேட்கிறார்கள் என்பதை பார்ப்போம். ஆழி மழை கண்ணா, ஆழி மழை கண்ணா, ஒன்றும் நீ கை கரவேல். ஆழி மழை கண்ணா, பாடுங்கம்மா, ஒன்றும் நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடா தேரி, ஆழியுள் புக்கு முகந்து கொடா தேரி, ஊழி முதல்வன் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, பாழியம் தோளுடைய பத்மநாபன் கையில், பாழியம் தோளுடைய பத்மநாபன் கையில், ஆழி போல் மின்னி ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதின்று, ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதின்று, தாழாத சார்ங்கம் உதைத்த சரமழை போல், தாழாத சார்ங்கம் உதைத்த சரமழை போல், வாழ உலகினில் தேடிடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்திலோரெம்பாவாய். தொடர்ந்து இந்த இந்த பாடலுடைய அர்த்தத்தையும் அதில் என்னவென்று இந்த கோபிகா ஸ்திரீகள், அதுவும் ஆண்டாள் தலை கட்டி கொண்டு சென்ற அந்த கோபிகா ஸ்திரீகள் கேட்கிறார்கள் என்பதை பற்றியும் இந்த நைவேத்தியம் முடிந்த பிறகு நாம் தொடர்ந்து பார்ப்போம். யாராவது பகவானை சேவித்துவிட்டு வர வேண்டுமானால் வந்து விடுங்கள். நைவேத்தியம் முடிந்த பிறகு தொடர்ந்து பார்க்கலாம்.